இடுவாய் பகுதியில் குப்பை கிடங்கு அமைப்பது தொடர்பான வழக்கில் நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் உண்மையை அம்பலப்படுத்துவேன் என திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாநகரில் உள்ள அறுபது வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் பயன்படாத பாறை குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. இதனிடையே பாறை குழிகளில் குப்பை கொட்டுவதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் குப்பைகள் தேங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின் செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் தினேஷ்குமார், மாநகராட்சியில் உள்ள அறுபது வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாகவும், முதல் கட்டமாக அபராதமின்றி குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவது தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்ததாகவும் கூறினார். அடுத்த மாதம் முதல் தரம் பிரித்து வழங்காத குப்பைகளை பெறக்கூடாது எனவும் தெரிவித்தார். மேலும் இடுவாய் பகுதியில் குப்பை கிடங்கு அமைப்பதற்கான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் அது தொடர்பாக கருத்து தெரிவிக்க முடியாது என்றும், நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் இடுவாய் மக்களுக்கு அங்குள்ள உண்மையை அம்பலப்படுத்துவேன் எனவும் மேயர் தினேஷ்குமார் தெரிவித்தார்.
அறுபது வார்டுகளில் இன்று முதல் ஒவ்வொரு இல்லங்களிலும் குப்பைகள் தரம் பிரித்து வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எஸ்டபிள்யூஎம் ரூல்ஸ் இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து குறிப்பிட்டுள்ளவாறு அதில் வழங்கப்பட்டுள்ள வழிமுறைகளும் Tamil Nadu urban local bodies act இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகள் முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்திருக்கின்றோம். அதை வந்து இன்று முதல் செயல்படுத்தி இருக்கின்றோம். வந்து எந்த இடத்துல வந்து இன்னும் குறிப்பாக வீடுகளில் வந்து அந்த அபராத கட்டணம் என்பது எஸ்டபிள்யூஎம் ரூல்ஸ்லையும் சட்ட விதிகளில் வந்து வழங்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு மாத காலம் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படாது. தீர்ப்புக்கு பிறகு ஆனால் உண்மையை அம்பலப்படுத்துவேன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.